ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். இன்னைக்கு ஒரு சூப்பரான மாங்காய் வத்தல் குழம்பு தான் சமைச்சேன். நல்லா இருந்தால் மட்டும் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து மதியம் போடலை. பட் வீட்டுக்காரவும் பசங்க சொன்னாங்க சூப்பராக இருந்ததுமான்ட்டு. குழம்பும் வந்து திருப்தியாக எல்லாரும் சாப்பிட்டோம்னு சொன்னதுனால இந்த வீடியோ உங்களுக்கு. இதுதான் மாங்காய் வத்தல். இந்த மாங்காய் வத்தலை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இந்த குழம்பு தான் வைக்கணும்னு சொல்லிட்டு நைட்டு படுக்க போகிறப்ப தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இன்கேஸ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை தூக்கி இந்த மாங்காய் வத்தலில் ஒரு அரை மணி நேரம் ஊற்றி ஊற வச்சுடுங்க. ஸோ நல்லா உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னா சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ஏன்னா மாங்காவும் புளிப்பு தக்காளியும் புளிப்பு எல்லாம் நிறைய புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. நமக்கு எப்பவும் போல் வத்த குழம்புனால நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா கடுகு உளுந்தம் பருப்பு போடலை, வெந்தயம் போடலை, டேரெக்டாக எண்ணெயில் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். அதனால் கொஞ்சமாக வந்து அப்படி ஒதுக்கி விட்டுட்டு வெந்தயம் அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டேன். போட்டுட்டு எப்பவும் போல் இப்படிக்கா பரட்டு பரட்டு அப்படிக்கா ஒரு பரட்டு பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அது டப டபன்னு வெடிச்சிடுச்சு. அவ்வளோதான். ஸோ நம்ம அடுத்து என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும்னா தக்காளி தான். தக்காளி ஒரு தக்காளி உங்கள்ட்ட காமிச்சேன் இல்லையா, நல்லா பழமான தக்காளியாக தான் இருந்தது. அதே மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து இதெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். தக்காளி நல்லா மசிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அடுத்து வந்து மசால் தூள்லாம் ஆட் பண்ணோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரும்னு வச்சுக்கோங்களேன் இந்த கரண்டிக்கு போட்டேன். பட் ஆனால் இன்கேஸ் இந்த குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே உங்களுக்கு தெரியுதா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர மாதிரி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த மாங்காய் ஊற வச்சதை வந்து நல்லா கழுவிட்டு ஆட் பண்ண போகிறேன். ஸோ இது நார்மல் தண்ணியிலனால சுடலை. ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு என்னோடய பிளான் என்னென்னா வெறும் மாவத்தல் குழம்பு மட்டும் போட்டு காரக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வேறு எந்த காயும் கட் பண்ணல. அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டேன் கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. பட்டு இடையில ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, இது கூட ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும் விஜய்னு. சரி கத்திரிக்காய் உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி அதையும் போட்டுட்டேன். மாங்காய் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இன்னும் எதுவும் குழையலை. ஸோ கத்திரிக்காய் வந்து இப்போ வந்து கொஞ்சம் வேகட்டும். உப்பு பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்து வந்து ஃபைனலாக வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து புளி கரைச்ச தண்ணியெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்தது இந்த குழம்பு. அவ்வளோதான். இப்போது நான் சொன்னபடி வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் மேலே வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை வந்து ஜீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அந்த காரக்குழம்புக்கும் அந்த மிளகுத்தூளுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் குழம்பு வந்து ஆறுனதுக்கப்புறமேட்டு பாத்திரத்தில் மாற்றி நம்ம டைனிங் டேபிளில் வச்சுட்டு போயிட்டோம்னா மதியம் வந்து சாதம் போட்டு இந்த குழம்ப வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டுக்க அப்பளம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.